பாமுகம் Fa Tv Tamil வானிலூடாக உறவுகளின் இணைய வருவது அதா இதா தலைப்போடு Thargini Shanmuganathan அவர்கள். வணக்கம், வாங்க.
இனிய காலை உற்சாகமான வணக்கம் வணக்கம். இனிய காலை உற்சாகமான வணக்கம். பாமுக உறவுகள் அனைவருக்கும், பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை உற்சாகமான வணக்கம். இன்று 13/2/2025 திருவள்ளுவர் ஆண்டு 2056 மாசி முதலாம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025, தமிழ் மண்வள கலைகள் ஊக்குவிக்கும் சிறப்பு மாதம் பிப்ரவரியில் நேரலையில் இணைந்திருக்கிறோம். இது அதா இதா. அதா இதாவிற்கான திருக்குறள்: குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்ற திருக்குறளுடனும் இன்றைய பழமொழி சோம்பி திரியேன் என்ற பழமொழியுடன் உங்களுடன் சோம்பி திரியேன் என்ற பழமொழியுடன் உங்களுடன்
என்னது? கொஞ்சம் பொறுங்க பொறுங்க, கொஞ்சம் எக்ஸ்பிரஸ் மாதிரி கதையாதீங்க.
ம்.
சோம்பி திரியேன், சோம்பி திரியக்கூடாது, சோர்வாக தெரியக்கூடாது,
பழமொழியை சொல்லுங்க. ஏண்டா ஏண்டா
சோர்வாக இருக்கக்கூடாது,
எல்லாத்தையும் உற்சாகமாக இருக்க வேண்டும்.
சோம்பி திரியேல்.
சோம்பி திரியேன்,
சோம்பி தெரிய நான் சோம்பலாக இருக்கமா?
சோம்பலாக இருக்காமல் உற்சாகமாக இருக்க வேண்டும் என்று.
சோம்பலாக இருக்க
பாமுகம் வளர்த்தது தான் கதைங்கண்டு. ஆனா எக்ஸ்பிரஸ் கோபத்தில் கதைங்கண்டு சொல்லல.
ஆனா
ஆ இப்போ
சோம்பி திரியோம்.
Thargini, நீங்கள் அந்த திருக்குறளை ஒரு மெல்லமா சொல்லுங்க பாப்போம் திருப்பி.
குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்ற குறள். அழகான ஒரு குறள்.
எத்தனையாவது அதிகாரம்?
51வது அதிகாரம்.
ஓகே, இந்த அந்த புத்தகம்
நன்றி நன்றி நன்றி. இன்றைய அதா இதாவிற்கான தலைப்பு அன்போடு எல்லோரையும் உற்சாகமாய் அழைத்து நிற்கிறேன்.
இந்த சின்ன புத்தகம்
எல்லோரும் மூடி வாருங்கள். நிறைய பேர் தலைப்பு பார்த்திருப்போம்.
இங்க பாருங்க வாணிங்க, இன்னொரு சின்ன புத்தகத்துல இவ்வளவு இருக்கு.
அதானே பாருங்க பத்மினி ஆண்டி, அதுல 51வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா இந்த குறள் இருக்கும். இன்றைய தலைப்பு விலைவாசி அதிகமானதால், அதுதான் தலைப்பு. தற்போது வீட்டின் சமையலறை உத்திகள். உணவுப் பொருட்களை வீண் செய்யாது தேவைக்கேற்ப உணவுப் பொருட்கள் கொள்வனவு செய்யும் விடயங்களில் உங்கள் வீட்டில் நீங்கள் கையாளும் விடயங்கள் பற்றி உள்ளதை உள்ளபடி பேச வாருங்கள் என்று அழைத்திருக்கின்றோம். வாணிமோகன் அவர்களும் நானும் அழைத்திருக்கிறேன். உள்ளதை உள்ளபடி பேச என்றால் இப்போ எல்லாம் மாறி இருக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க, ஒவ்வொருத்தர்ட்டையும் மேப் இருக்கு. நிறைய புது புது உத்திகள் வந்துட்டு இருக்கு. வீட்டுல இருந்தபடி எங்க விலை குறைய போடுகிறோம் என்றதை பார்க்கலாம். முதல்ல எல்லாம் ஆரம்பத்துல பேப்பர்ல வந்துச்சு விளம்பரங்களா, இந்த இந்த கிழமை இந்த இந்த இது விலை குறைய போட போறோம் என்று சொல்லி போறோம். சில பேருக்கு நண்பிகள் அடிச்சு சொல்லுவினோம், இது வாரக்கிழமை குறைய போடுதான், நீங்க ரெடியாகுங்க வேண்டாம் என்று முதல் ஆரம்ப காலத்திலிருந்து சில பேர் வீட்டுல இருக்கிறப்போ எல்லா சாமானும் அப்படி ஒட்ட முடியும், பச்சை அரிசி அப்படி ஒட்ட முடிஞ்சாதான் அந்த டேட்டை போட்டு எழுதி போட்டு அதை போய் வேண்ட பக்கம் இருந்தது. அதுல சில பேருக்கு அது முடிய போதே முடிய போதே ஓடி போய் வேண்டி வந்து வச்சாதான் நிம்மதியா இருக்கு, நித்திரை வரும். அந்த டேட் போனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டுல இருக்க வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒட்ட முடியும் வரையும் காத்திருக்காம ஒரு லிஸ்டில எழுதி போட்டு வேண்டவையும் இருப்பினும் இல்ல அடிக்கடி ஓடி போய் வேண்டும். எனக்கு இப்ப வாணிய காப்பாத்தீங்கன்னு சொன்னா காலம்புற நேரில பின்னேற நேர்ல கிடைக்கிற லீவுக்குள்ள ஓடி போய் வேண்டிட்டு வர்றது அவளோட பக்கம். என்னுடைய பக்கம் வேலைக்கு போகிக்க விரைக்க அதுல கண்ணில பட்டதை வேண்டது. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பக்கம் இருக்கும். சில பேர் சைக்கிள்ல போய் குறுக்கு வழியால போவோம், அதுல கிடைச்சதை வேண்டும். ஆனா சில பேர் அதுல இருந்து மசையவே மாட்டோம். இப்ப தமிழ் ரெண்டியை பார்த்தா கத்தரிக்காய் வேணும், இந்த கடையில தான் நான் வேண்டுவேன், ரெண்டு பிடிவாதமா நிற்பேன். அது குறைய போட்டா என்ன போடாட்டின்னா அதுதான் வேண்டுவேன். அப்படி ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு பழக்கம் இருக்கும் எங்கள்கிட்ட. ஆனா இப்ப பல காலம் பல விஷயமா பலதா மாறி இருக்குது. நிறைய நாங்க மிச்சம் பிடிக்கணும் எதிர்பார்ப்போம். என்னதான் நாங்க ஐரோப்பாவில வாழ்ந்தாலும் நிறைய மிச்சம் பிடிக்கணும் எதிர்பார்ப்போம், நல்லதை பார்க்கணும். அதுலயும் சிலர் வந்து பியோ, நான் வந்து பியோ இதைத்தான் சாப்பிடுவேன், அதை விட சாப்பிடவே மாட்டேன், நோ சான்ஸ், என்னோட விட அப்படித்தான். அதை பெரிதாக பேசிக்கொள்வினா வீட்டை போய் பார்த்தா அது சம்பந்தமே இருக்காது, சம்மந்தமே அதுக்கு ஒண்ணும் இருக்காது. அங்க சில பேருக்கு தான் தெரியும். இப்ப கூடின அளவு எல்லாரும் வீடுகளுக்கு போற பழக்கமும் இல்லை, கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்குற பழக்கமும் இல்லை, அதுவும் குறைஞ்சிட்டது. அது என்ன, முதல்ல சமைச்சு கொண்டு போய் கொடுப்போம். இப்ப அதுகள் எல்லாமே முற்றிலும் மாறி இந்த விலைவாசி அதிகரிப்பால பொருட்களை நீங்க பாத்தீங்கன்னா குவிச்ச இல்லை. இப்ப சுவிஸ்ல பாத்தீங்கன்னா அதிகமா குவிச்சு காணப்படுறது இல்லை, லண்டன் மாதிரி இல்லை, கூடின அளவு அளவாத்தான் இருக்குது, அளவாத்தான் பண்ணினோம். சில வேளை நீங்க கவனிச்சிருப்பீங்க, கடையில போயிட்டு ஒரு சின்ன ஷாப்பிங் பேக் எடுத்து ஒரு கேரட்டு ஒரு கத்தரிக்காய், நாங்களே என்னடா போகும். சில பேரை பாத்தீங்கன்னா வண்டி நிறைய தள்ளி விடுவாங்க, மாசத்துக்கு அளவா வேண்டவையா இருக்கும், இல்ல 2 மாசத்துக்கு வேண்டி வைக்கிறாங்களோவும் தெரியல. அப்படி நாங்க எங்கள்ல ஒவ்வொருதுலயும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். அந்த பழக்கங்கள் எப்படி இப்ப இருக்குது என்ற உண்மையை இங்கே பேச போகிறோம். விலைவாசி லிஸ்ட போடுற உற்சாகமான வணக்கம்.
வணக்கம்.
வாணிமோகன் அவர்களுடன் இணைந்து நாங்கள் குறுக்கு கேள்விகளுடன் ஆரம்பம் செய்யலாமா வாணிகா?
ஆமாம்.
ஆனா உள்ளதை உள்ளபடி பேச அழைத்து நிற்கின்றோம். உற்சாகமாய் வணக்கம் வந்து சிறப்பீங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்கோ தமிழ் ரெண்டி.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
நான் எப்படி வேண்ட.